வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கண்ணுநாதன். செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தொழிலாளர்களை வாழ்த்திய ஜனாதிபதி. மீனவர்கள் மீது நடுக்கடலில் கொடூர தாக்குதல். ரணிலை தோற்கடிக்க பசில் செய்துள்ள சூழ்ச்சி. அழகான பெண்கள் அதிகம் உள்ள நாடு. தொடர்வன உள்நாட்டுச் செய்திகள். உரிமைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கான போராட்டத்தின் விளைவாக தொடங்கிய உலக தொழிலாளர் தினத்தின் 138வது வருட கொண்டாட்டத்தின் போது ஒரு நாடாக நாம் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தொழிலாளர் தின செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் சவாலை முறியடிக்க வேண்டிய தவிர்க்க முடியாத பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளது. அதற்காக ஒன்றிணைந்து உரிய திட்டமிடல் ஊடாக பணியாற்ற வேண்டும். கடந்த பொருளாதார வீழ்ச்சியின் போது இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள்தான் அதிகமான சவால்களை எதிர்கொண்டார்கள். எல்லாவற்றிலும் விடாமுயற்சியுடன் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றி வரும் அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செய்யும் அந்த எல்லையற்ற அர்ப்பணிப்பின் பலன்களை நாட்டில் கண்டுகொள்ளலாம். தற்போது இலங்கையின் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து வருவதுடன் பணவீக்கத்தை கணிசமான அளவிற்கு குறைத்து ரூபாயை பலப்படுத்த முடிந்திருப்பது அரசாங்கத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். உழைக்கும் மக்களை தொடர்ந்தும் வறியவர்களாகவே வைத்திருப்பது அரசாங்கத்தின் நோக்கமல்ல. போராட்டமின்றி அவர்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக அஸ்வெசும மற்றும் உரிமைய திட்டங்கள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பெருந்தோட்ட மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலம் அவர்களின் மேம்பாட்டிற்காக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அத்துடன் பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் நிலையிலும் அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் 10,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு இணையாக தனியார் துறையினரும் முழுமையான பங்களிப்பை வழங்கியுள்ளன. வழமையான மே தின கொண்டாட்டத்திற்கு மட்டுப்படுத்தாமல் நவீன போக்குகளையும் சவால்களையும் உணர்ந்து நாட்டை வெற்றி பெறச் செய்வதற்காக மக்கள் சார்பாக ஒருமித்த கருத்தை எட்டுவதற்கான வாய்ப்பாக இந்த மே தினத்தை எடுத்துக்கொள்வோம் என அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறேன். நாட்டை முன்னேற்றுவதற்காக அனைவரும் ஒன்றிணையுமாறும் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அர்த்தமுள்ள உலக தொழிலாளர் தினத்திற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் எனவும் அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கைப்பற்றி வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடுகளை தோற்கடிக்க இன்றைய மே தினத்தை தீர்க்கமான நாளாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன பெரமுன தலைவர்கள், கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனால் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் மே தின பிரச்சாரத்தை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கவும் மே தின கூட்டங்களில் அதிகபட்சமான கட்சி உறுப்பினர்களை பங்கேற்க செய்யவும் 2 அடிப்படை கட்டளைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக உள்ளூராட்சி தலைவர்களுக்கு பெருமளவு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரியவந்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தாமரை மொட்டு அலங்காரத்தை நடைமுறைப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு தேவையான சகல பணமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியினரை மே பேரணியில் பங்கேற்க வைப்பதற்கு தேவையான பணமும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்கு பசில் ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தமது எரிபொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. அதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாய் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 368 ரூபாவாகும். ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 20 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 420 ரூபாவாகும். அதேபோல் ஒரு லிட்டர் லங்கா டீசலின் விலை 30 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 333 ரூபாவாக குறைவடைந்துள்ளது. சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை 9 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 377 ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 20 ரூபாவால் குறைக்கப்பட்ட நிலையில் புதிய விலை 215 ரூபாய் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள பிரதேசம் ஒன்றில் 14 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் 2 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 28 வயதுடைய நபரை எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் திருமணம் முடித்து ஒரு பிள்ளையின் தந்தை என்பதுடன் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருபவராவார். இவர் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புபட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்ற பிணையில் வெளிவந்துள்ளதுடன் 3 வழக்குகளுக்கான நீதிமன்ற பிடிவிராந்தும் இவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் 14 வயது 7 மாதம் கொண்ட சிறுமியை காதலித்து திருமணம் செய்வதாக தெரிவித்து சிறுமியை கடந்த மாதம் 10ஆம் தேதி பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி செய்த முறைப்பாட்டுக்கமைய குறித்த நபரை 2 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்த போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட நபரை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்திய போது அவரை எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். தமிழகம் நாகப்பட்டினம் மீனவர்கள் மீது நடுக்கடலில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதுடன் பல லட்சம் பெறுமதியான பொருட்கள் சூறையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்தவர் என சந்தேகிக்கப்படும் அடையாளம் தெரியாத தமிழ் பேசும் ஆசாமிகையே நடுக்கடலில் இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாகப்பட்டினம் செருத்தூர் சிங்காரவேலர் நகரில் உள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த நால்வர் ஃபைபர் படகில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்றுள்ளனர். திங்கட்கிழமை கோடியக்கரை கடற்கரையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு படகில் சென்ற தமிழ் பேசும் குழுவினர் அவர்களை அணுகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது தங்களின் பகுதியில் எல்லை மீறி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் மீது இரும்பு கம்பிகள் மற்றும் மரக்கட்டைகளால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் இருந்து தப்பிக்க மூவர் கடலில் குதித்ததுடன் ஒருவர் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல லட்சம் மதிப்புள்ள மீன்பிடி வலைகள், மொபைல் போன்கள், GPS கருவி, வாக்கி டோக்கிகள் மற்றும் பிற பொருட்களை மர்ம நபர்கள் எடுத்துச் சென்றுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதாரண்யம் மரைன் போலீசார் அடையாளம் தெரியாத நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த தாக்குதலை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் GK Vasan கண்டித்துள்ளார். தமிழக மீனவர்கள் மீது இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்கவும் காயமடைந்த மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க இலங்கை அரசை மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சீன அரசாங்கத்திற்கு உளவு பார்த்ததாக சந்தேகிக்கப்படும் இருவர் லண்டனில் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் நீண்ட காலமாக இடம்பெற்று வரும் உளவு நடவடிக்கையின் ஒரு நிகழ்வு இதுவென பிரித்தானிய புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் சீனாவுக்கு உளவு பார்த்ததாக 4 பேர் ஜெர்மனியில் கைது செய்யப்பட்டதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் நாடாளுமன்ற ஆய்வாளராக பணிபுரிவதாகவும் சீனாவிற்கு எதிரான பிரித்தானிய கொள்கைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும் திறன் கொண்ட பல அரசியல்வாதிகளுடன் அவர் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் வெஸ்ட்மின்ஸ்டர் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இருவரும் அரச ரகசிய சட்டத்தை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
உலகில் அழகான பெண்கள் அதிகம் இருக்கும் நாடு ukraine என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எந்த நாட்டு பெண்கள் உலகில் மிகவும் அழகானவர்கள் என்ற ஆய்வை ஐரோப்பா நடத்தியுள்ளது. அந்த கணக்கெடுப்பின் விளைவாக போரினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உக்ரைனிய பெண்கள் உலகம் முழுவதும் கவர்ச்சிகரமானவர்களாக இருப்பதால் முதலிடத்தினை பிடித்துள்ளனர். பட்டியலில் அடுத்த இடத்தில் போலந்து, நோர்வே, பெலாரஸ், துருக்கி மற்றும் russia உள்ளன. ஆய்வின்படி இஸ்ரேலிய பெண்கள் அதிக வன்முறை கொண்டவர்களாக தெரிய வந்துள்ளது. மேற்கு மற்றும் மத்திய ஐரோப்பாவில் france மற்றும் ஜெர்மனி முதலிடம் பிடித்துள்ளனர். அழகாக இருந்த போதிலும் இஸ்ரேலிய பெண்கள் மிகவும் வன்முறை பட்டத்தை பெற்றுள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. எதிர்வரும் ஜூன் மாதம் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் இடம்பெறவுள்ள T20 உலகக்கிண்ண தொடரில் விளையாடும் அணிகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. India, England, Australia, Pakistan, Ilangai மற்றும் நியூசிலாந்து உள்ளிட்ட அணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் ஹேன் வில்லியம்சன் தலைமையிலான 15 பேர் கொண்ட நியூசிலாந்து அணி நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. நியூசிலாந்து அணியை இரு சிறுவர்கள் இணைந்து அறிவித்துள்ளமை சிறப்பு அம்சமாகும். மாடில்டா என்ற சிறுமியும் அங்கு சென்ற சிறுவனும் நியூசிலாந்து cricket சபையை பிரதிநிதித்துவப்படுத்தி அணியை அறிவித்ததுடன் இறுதியில் வாழ்த்துக்களையும் கூறியிருந்தனர். இரண்டு இளம் பருவத்தினரை நம்பி இப்பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளமை மிகவும் விசேடமானது என பலரும் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கடந்த ஆண்டு இடம்பெற்ற ஒருநாள் உலக கிண்ண தொடருக்கான அணியை அறிவிக்கும் போது நியூசிலாந்து cricket சபை வித்தியாசமான உத்தியை கையாண்டிருந்தது. வீரர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நியூசிலாந்து அணி அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:55க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.